வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. கீழே திருப்பதியில் கொடுக்குற S S D token நிலவரங்க. இன்றைக்கி தேதி பதினேழு செப்டம்பர் பதினேழு. இது காலையில் நாலரை மணிக்கு எடுத்ததுங்க. அது செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி நாலரை மணிக்கு எடுத்து பார்க்கும்பொழுது இன்றைக்கி உள்ள ஸ்லாட் எல்லாம் முடிஞ்சிச்சுங்க. அதாவது பதினேழாம் தேதி ஸ்லாட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பதினெட்டாம் தேதி ஸ்லாட் ஆரம்பித்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு டிக்கெட் அவைலபிள் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் டிக்கெட் அவைலபிள் இருக்குது. இது இன்றைக்கி இன்றைக்கி பதினேழாம் தேதி எல்லாமே முடிஞ்சிருச்சு. மத்தியானம் மூணு மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் ஸ்லாட் போட்டு டிக்கெட் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்லாட் எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. இன்றைக்கி உள்ள ஸ்லாட் எல்லாம் முடிஞ்சு நாளைக்கு காலையில் உள்ள ஸ்லாட்டு இப்போ போயிட்டு இருக்கு. அதுலேயுமே ஒரு பாதி டிக்கெட் முடிஞ்சிச்சு. இன்னொரு ஏழாயிரம் டிக்கெட் தான் அவைலபிள் இருக்குது. திருப்பதியில் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஏற்றாப்புல இருக்கிற விஷ்ணு நிவாசம், பஸ் ஸ்டாண்டுக்கு ஏற்றாப்புல இருக்கிற சீனிவாசம், அப்புறம் அலிப்பேர் நடப்பாதை பக்கத்தில் இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த மூணு இடத்துலையுமே டிக்கெட் கொடுக்குறாங்க. நைட்டு ரெண்டு மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணி டிக்கெட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ராக்சிமேட்டாக ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் டிக்கெட்டு. அதாவது இன்றைக்கி ஈவினிங் ஒரு பதினஞ்சாயிரம் டிக்கெட்டும், நாளைக்கு காலையில் சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் டிக்கெட், இந்த மாதிரி பிரித்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது ஒரு அப்ராக்சிமேட் கணக்கு, கூட்டத்தை பொறுத்து இது மாறும். அது அந்த மாதிரி கொடுக்கறதில்ல. இப்போ நாலரை மணிக்கு எடுத்து பார்க்கும்பொழுது இன்றைக்குள்ள ஸ்லாட் எல்லாம் முடிஞ்சிச்சுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிக்கு ஆரம்பித்து நாலு மணிக்குள்ளாரையே இன்னைக்கு ஈவினிங் ஸ்லாட் எல்லாம் முடிஞ்சிருது. அதுக்குள்ளேயே பதினஞ்சாயிரம் டிக்கெட் கொடுத்து முடிச்சிடுறாங்க. மீதி உள்ள டிக்கெட் தான் நாலு மணிக்கு மேலே ஓரளவு போகுது. நாலு நாலரைக்கு மேலே கண்டிப்பாக இது இருக்கிறது இல்லைங்க. இன்றைக்கே வேணும்னா நீங்கள் நைட்டு ரெண்டு மணிக்கே போனீங்கன்னா தான் இன்றைக்குள்ள ஸ்லாட்டில் டிக்கெட் கிடைக்கும். அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஸ்லாட் தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இப்போவும் போயிட்டுருக்கு. அடுத்த நாள், அதாவது நாளை காலையில் புதன்கிழமை சாமி தரிசனம் பார்க்கறதுக்கான டிக்கெட்டு இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது நாலரை மணிக்கு எடுத்தது, ஏழாயிரம் டிக்கெட் அவைலபிள் இருக்குங்க. மறுபடியும் அஞ்சரை மணிக்கு எடுத்து பார்க்கலாம். இது அடுத்தது இப்போ அஞ்சரை மணிக்கு எடுத்ததுங்க. அது இப்போ பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி அறநூற்றி எண்பது டிக்கெட் அவைலபிள் இருக்குங்க. ஏழாயிரம் டிக்கெட்லேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி அறநூற்றி எண்பது டிக்கெட்டு, ரெண்டாயிரத்தி எழுநூறு டிக்கெட் வச்சுங்களேன். கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி முந்நூறு டிக்கெட் கிட்டத்தட்ட காலியாக இருக்குது. ஒன் ஹவரில் நாலாயிரம் டிக்கெட்டுக்கு மேலே காலியாக இருக்குன்னா திருப்பதியில் இன்னும் கூட்டம் அதிகமாக தான் இருக்குன்னு சொல்லுங்க. மூணு கவுண்டர்லையுமே ஆளுங்க நிறைய பேர் நிற்கிறாங்கன்னு தான் அர்த்தம். இதுக்கு கன்ஃபார்மாக இன்னும் ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரத்துக்கு காலி ஆகிடுங்க. அதிகபட்சமாக ஒரு ஆறரைக்கு மேலே இந்த டிக்கெட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா திருப்பதியில் போன வாரம் வியாழக்கிழமையிலேருந்து ஹெவி ஆகிடுச்சு கூட்டம். போன போன வாரத்துக்கு முன்னாடி ஒரு பத்து நாள் பத்து நாளாக வந்து யாருமே இல்லை, ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. எல்லா லைனும் ஃப்ரீயாக இருந்தது. எந்த கம்பார்ட்மெண்ட்லையும் ஆளுங்களே இல்லாமல் ஒரு பத்து நாளாக டேரக்ட் லைனில் விட்டுட்டு இருந்தாங்க. டேரெக்டாக சாமி பார்க்க வந்தால் ஒரு ஆறு மணி நேரத்தில் சாமி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. மூணு மணி நேரத்தில் சாமி பார்த்துட்டு வந்தவங்களாம் இந்த கமெண்ட்டில் கூட சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் வியாழக்கிழமைக்கு அப்புறம் இது மாறிடுச்சுங்க. தொடர்ந்து அப்புறம் நாலு நாள் லீவ் வருது, இந்த மிலாடி நபி அப்படின்னு அந்த மாதிரி லீவ் வந்ததுனால நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி இப்போ கூட்டம் அதிகமாகி இப்போ வெள்ளிக்கிழமையிலேருந்து பார்த்தீங்கன்னா கம்பார்ட்மெண்ட் ஃபுல்லாகி எல்லா இருபத்தி நாலு கம்பார்ட்மெண்ட்டு பதினாறு கம்பார்ட்மெண்ட்டு போட்டுட்டே இருந்தாங்க. இப்போ வெள்ளி சனி ஞாயிறு ரெண்டு நாளும் பார்த்தீங்கன்னா எல்லா கம்பார்ட்மெண்ட்டும் ஃபுல்லாகி வெளியில் அவுட் சைடில் க்யூவில் நிற்கிது அப்படின்னு சொல்லி அந்த அஃபிஷியல் வெப்சைட்லேயே போட்டிருக்காங்க. முப்பத்தோரு கம்பார்ட்மெண்ட் எல்லாமே ஃபுல்லாகி அதுக்கப்புறம் க்யூ லைன் வெளியில் ஃபார்ம் ஆகிடுச்சு. லைனில் நிற்கிறத வந்து கிலோமீட்டர் கணக்கில் நிற்கல, பட் வெளியில் நிற்கிறாங்க. எல்லா கம்பார்ட்மெண்ட்டும் ஃபுல்லாகி வெளியில் நிற்கிறாங்க. டிக்கெட் இல்லாமல் நீங்கள் நேரடியாக இப்போ சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு போனால் இருபத்தி நாலு மணி நேரம் ஆகும்னு சொல்லி சொல்லியாச்சு.
வேறு வழி கிடையாதுங்க. கண்டிப்பாக நீங்கள் SSD TOKEN வாங்கிட்டு தான் நீங்கள் போகிறதா தான் ஓரளவு சாமி தரிசனம் ஈஸியாக பார்க்க முடியும். அதுக்கே வந்து நாலு மணி நேரத்துலேருந்து ஆறு மணி நேரம் வரைக்கும் ஆகலாம். இன்றைக்கி நைட் இப்போ நாலு மணிக்கு இப்போ போகிறீங்க, இன்றைக்கி நாளைக்கு காலையில் டிக்கெட் கொடுக்குறாங்கன்னா பரவாயில்ல, நீங்கள் வாங்கிக்கலாம். நாளைக்கு நாலு மணிக்கு நீங்கள் போகிறதுக்கு ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கு க்யூ லைன் போனீங்கன்னா ஒரு ஆறு மணிக்குள்ள வெளியில் வந்துடலாம். பட் நீங்கள் டேரெக்டாக இன்றைக்கி தரிசனம் பார்க்கறதுக்கு நீங்கள் போனீங்கன்னா ஏழு மணி எட்டு மணிக்கு க்யூ லைன் போனீங்கனாலும் இன்றைக்கி நைட்டோ இல்லை நாளைக்கு காலையில் தான் சாமி தரிசனம் பார்க்கலாம். அங்கே அந்த அவ்வளோ நேரம் நீங்கள் க்யூ லைனில் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் நீங்கள் SSD TOKEN வாங்கிட்டீங்கன்னா கீழே உள்ள கோயில்கள்லாம் பார்த்துட்டு, இல்லைன்னா அது மேலே திருமலைக்கு போயிட்டு மேலே உள்ள கோயிலெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் நாளைக்கு காலையில் போய் லைனுக்கு போனீங்கன்னா போதும். அந்த மாதிரி வாய்ப்பு இந்த SSD டோக்கனில் இருக்குது. அதனால் இந்த கூட்டம் இப்போ அதிகமாக இருக்க காலத்தில் அந்த SSD டோக்கனோட தேவை வந்து கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா முன்னாடியே போய் க்யூ லைனில் நின்று வாங்கிங்க. பூதேவி காம்ப்ளெக்ஸ்லேயும் போய் வாங்கிக்கலாம். வாய்ப்பு இருந்ததுன்னா அங்கே வாகன வசதி இருந்ததுன்னா நேராக பூதேவி காம்ப்ளெக்ஸ் போய்டுங்க. இடம் பெரிய இடம், அங்கே நின்று வாங்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ட்ரெயினில் வந்தீங்கன்னா நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற விஷ்ணு நிவாசம் போங்க. இல்லை பஸ்ஸில் வர மாதிரி இருந்தால் பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற சீனிவாச காம்ப்ளெக்ஸ் போங்க. சீனிவாச காம்ப்ளெக்ஸில் அந்த லைனில் கவுண்டர் லைன் க்யூவில் நிற்க வைக்கிறாங்க. அந்த க்யூ லைன் ஃபுல்லாகிட்டனால இன்னும் இங்கே கிடைக்காது, நீங்கள் அடுத்து வேறு எங்கேயா போயிடுங்கன்னு சொல்லி அலிப்பரிக்கு பக்கத்தில் இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸ் தான் அனுப்புகிறாங்க. அதனால் இப்போ திருமலையில் இப்போ கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் டிக்கெட் வாங்கிட்டு போகிறது ஓரளவுக்கு நல்லதுங்க. புரட்டாசி மாதம் ஆரம்பிக்குது. புரட்டாசி மாதம் ஆரம்பித்தாலே ஆட்டோமேட்டிக்காக இன்னும் ஒரு மாதம் வந்து ஹெவி க்ரௌடாக இருக்குங்க. க்யூ லைனில் ஒரு கிலோமீட்டர்லாம் நிற்பாங்க. சிலாத்தோரணம் போகிற வழியில் அந்த சர்வீஸ் ரோடு இருக்குது பாருங்கள், அந்த ரோடு ஃபுல்லாக சைடில் ஷெட்டு போட்டு வச்சுருக்காங்க. அது வழியாக ஃபுல்லாக நிற்பாங்க. ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு ரெண்டு புரட்டாசி மாதம் சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் டிக்கெட் இல்லாமல் டேரெக்டாக புரட்டாசி மாதம் சாமி பார்க்க போகணும் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா கீழே திருப்பதிலேயே SSD TOKEN வாங்கிட்டு போங்க. இன்னும் அன்றைக்கி என்றைக்கு டிக்கெட் வாங்குறீங்களோ அன்றைக்கி நீங்கள் சாமி தரிசனம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நைட்டு ரெண்டு மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணுவாங்க. அப்போயே போய் நின்னீங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் உள்ள ஸ்லாட் கிடைக்கும். அதில் போய் நீங்கள் சாமி தரிசனம் பார்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். புரட்டாசி மாதத்தில் இந்த பெருமாளை தரிசிக்கிறது மிகப்பெரிய புண்ணியம். வாய்ப்பு இருந்ததுன்னா இந்த மாதிரி டேரெக்டாக டிக்கெட் இருந்ததுன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க, டேரெக்டாக போய் சாமி தரிசனம் பார்க்கலாம். டிக்கெட் இல்லாமல் டேரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா கீழே திருப்பதியில் டோக்கனை வாங்கிட்டு போங்க. டோக்கனை வாங்கிட்டு நீங்கள் அலிப்பிரி நடப்பாதை வழியாகவும் போகலாம், இல்லை நடந்து போகலாம், பஸ்லேயும் போகலாம், எப்படி வேணாலும் போகலாம். டோக்கனுக்கும் அலிப்பிரி நடப்பாதைக்கும் அந்த சம்மந்தமும் கிடையாது. ஏன்னா அலிப்பிரி நடப்பாதையில் இன்னும் திவ்ய தர்ஷன் டோக்கன் கொடுக்க ஆரம்பிக்கல. கூடிய சீக்கிரம் கொடுப்பேன்னு சொல்லியிருந்தாங்க. கூட அந்த மாதிரி அறிவிப்பு வந்ததுன்னா என் சேனலை தொடர்ந்து அப்டேட் பண்ணுறோம். அந்த மாதிரி டிசம்பர் மாதத்துக்கான எப்போ புக்கிங்கில் ஓப்பன் ஆகும் அப்படிங்கிற அப்டேட்ஸ் என்ன வரல. வந்துச்சுன்னா தொடர்ந்து அதை எங்கள் சேனலில் போடுறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். திருமலா திருப்பதி அப்டேட்ஸை பற்றி தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ॐ नमो नारायणाय।